وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقولوا للناس حسنا. آمنا بالله. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: ولا تكلم بكلام فتعذر غدا، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக நமக்கு பல செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதிலே நேற்றைய தினம் நாம் ஒரு செய்தியை தெரிந்தபோது ஒரு சஹாபி வந்து நாயகத்திடத்திலே, யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், அதுவும் சுருக்கமாக செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை உபதேசமாக செய்தார்கள். அதில் ஒன்றை நாம் நேற்று தெரிந்தோம். தொழுகையில் இருக்கிற போது இந்த தொழுகையினுடைய கடைசி தொழுகை என நினைத்து தொழு என்று சொன்னார்கள். அப்ப தொழுகையிலே கவனக்குறைவு நிகழாமல் இருக்க, நம்முடைய தொழுகை முழுமையானதாக அமைய இந்த உபதேசம் நமக்கு கை கொடுக்கிறது, உதவி செய்கிறது. அதை தொடர்ந்து இரண்டாவதாக சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வலா தகல்லம் பிகலாமின் ஃபதஅதிரு கதன், நீ நாளை மன்னிப்பு தேடும்படியான ஒரு வார்த்தையை இன்று நீ சொல்லிவிடாதே. ஒரு ஆளை பார்த்து ஒரு வார்த்தையை இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு அவரிடத்துல போய் I am sorry, நான் தெரியாம சொல்லிட்டேன், நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, நீங்க ஒன்றும் மனசுல வச்சுக்கிறாதீங்க என்றெல்லாம் மன்னிப்பு தேடுவீர்களே, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இன்று நீங்கள் உபயோகிக்காதீர்கள் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலான பெரியவர்களே, வார்த்தைகள் என்பது அது அல்லாஹ்விடத்திலே கவனிக்கப்படுகிறது. நாம் பேசுகிற வார்த்தைகள் எப்படி மரியாதைக்குரியதோ, அதே போல நாம் பிறரை குறித்து பேசுகிற மோசமான வார்த்தைகளும் கூட அல்லாஹ்விடத்திலே கேள்விக்கும், அது அல்லாஹ்விடத்திலே தண்டனைக்கும் உள்ளாகக்கூடிய ஒன்று. நாம் அடிக்கடி இந்த விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். என்னவென்றால், நாவு என்பது மனிதனை சொர்க்கத்திற்கும் அழைத்து செல்லலாம், நரகத்திற்கும் அழைத்து சென்று விடலாம். ஒரு ஹதீஸில் இப்படி சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்கள் அதிகமாக சொர்க்கத்தில் நுழைவது நாவை கொண்டு. அதே போல் மக்கள் அதிகமாக நரகத்தில் நுழைவதும் நாவை கொண்டு. இந்த நாக்கை கொண்டு, இந்த நாவை கொண்டு நாம் என்ன வார்த்தைகளை உபயோகிக்கிறோமோ அதன் அடிப்படையில் நம்முடைய எதிர்காலம், அதாவது கியாமத்து நாள் என்பது அமைகிறது. அப்போ ஒரு வார்த்தையை பேசும் முன்பு யோசித்து பேச வேண்டும். ஒரு மூன்று விஷயங்கள் அது வெளியே வந்துவிட்டால் அதை திரும்ப பெற முடியாது. ஒரு மூன்று விஷயங்கள் அது வெளியிலே புறப்பட்டு விட்டால் அதை திரும்ப பெற முடியாது. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு அது எங்கே போய் சேரணுமோ அது சேர்ந்தே தீரும். அதை திரும்பி நம்மால் அதை வில்லில் பூட்ட முடியாது. அதே போல மடுவிலிருந்து கறந்த பாலை நாம் மடுவுக்குள் திரும்ப அனுப்ப முடியாது. அதே போல நாவிலிருந்து வெளிப்படுத்திய வார்த்தைகளை நம்மால் மறுபடியும் நாவுக்குள் அதை திரும்ப செலுத்த முடியாது. அது வந்தது வந்ததுதான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகா சொல்றாங்க, இன்னைக்கு பேசிட்டு நாளைக்கு மன்னிப்பு தேடுற மாதிரி ஒரு வார்த்தையை நீ பேசிக்கிட்டு இருக்க. அப்ப நல்ல விஷயங்களை பேச வேண்டும். வகூலு லின்னாசி ஹுஸ்னா, அல்லாஹ் சொல்வார், மக்களுக்கு நீங்கள் அழகிய வார்த்தைகளை கொண்டே பேசுங்கள் மக்களிடத்தில். இப்ப நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே ரொம்ப அற்புதமானதாக பயனுள்ளதாக இருக்க வேண்டும். பயனற்ற வார்த்தைகளை நாம் பேசாமல் மௌனமாக இருப்பதே கயிர். சில சமயத்துல சில ஆட்களை பார்ப்போம், ரொம்ப ஷை டைப்பா இருப்பாங்க, அதிகமா பேசவே மாட்டாங்க. அவங்கெல்லாம் சிறந்தவங்க தான். காரணம், எப்படி பார்த்தாலும் நாம பேசணும் என்று தொடங்கிவிட்டால் கண்ட்ரோலான பேச்சுகள் வரும், கண்ட்ரோல் இல்லாத பேச்சுகள் வரும், நல்ல வார்த்தைகளும் வரும், பாவமான வார்த்தைகளும் வந்துவிடலாம். இப்போ வந்ததற்கு பின்பு நாம் எப்படி அதை மீட்ட முடியும்? ஒண்ணுமில்லை. ஒரு ஒரு வார்த்தை, ஒரு விஷயத்தை நாம் வந்து பழிக்கிறோம் அல்லது திட்டுகிறோம் என்றால், ஹதீஸில் வருது, ஒரு மனிதர் ஒரு வஸ்துவை திட்டினார். உதாரணமாக சரியான காற்று, கடுமையான காற்று அடிக்குது. நம்ம என்ன சொல்றோம்? பேய காற்று அடிக்குது, இந்த காத்தி பெய்ய அடிக்கிறோம், இதை அடிச்சதுனால எனக்கு பாருங்க பெரிய நஷ்டமா போச்சு அப்படின்னு நாம வந்து காற்றை யதார்த்தமாக சபிக்கிறோம் அல்லது அது குறித்து உண்டான வார்த்தைகளை பேசுகிறோம். இப்போ ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதர் ஒரு வஸ்துவை திட்டினாலோ சபித்தாலோ அந்த சாபம் என்பது, அந்த திட்டு என்பது முதலில் வானத்தின்பால் செல்கிறது. அங்கே வாசல் அடைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இவருடைய இந்த திட்டுக்கு வானத்தில் யாரும் இல்லை, எனவே வாசல் அடைக்கப்பட்டு விடுகிறது. பின்னர் பூமியின்பால் வருகிறது, பூமியினுடைய வாசலும் அடைக்கப்பட்டிருக்கிறது. பின்னர் வலதுபுறம் பார்க்கிறது, அங்கேயும் அந்த திட்டுக்கு அந்த சாபத்திற்கு தகுதியானவர்கள் யாரும் இல்லை. இடதுபுறம் பார்க்கிறது, அங்கேயும் அதற்கு தகுதியான ஆட்கள் யாரும் இல்லை. பிறகு எதை திட்டப்பட்டதோ அதன்பால் வருகிறது. இலல்லதி லுஇன, எதை சபிக்கப்படுவதால் காற்றின்பால் வருகிறது.
இப்போ காற்று தான் நம்ம திட்டினோம். இப்போ காற்றின் பக்கம் நம்முடைய அந்த திட்டுகள், அந்த சாபங்கள் போகுது. இப்போ இந்த காற்று ஒருவேளை அதற்கு தகுதியானதாக இருந்தால் அதோடு போய் அந்த திட்டு சேர்ந்துடும். கண்டிப்பாக காற்று வந்து நம்முடைய அந்த சாபத்திற்கு தகுதியானதாக இல்லை. ஏன்னா காற்று என்பது அல்லாஹ்வுடைய படைப்பு, அதனுடைய வேலையே வீசுறது தான். எப்படி ஃபேனுன்னு சொல்லியிருந்தா அது ஓடணும், அது சுற்றணும். வெறும் ஷோவுக்கு நாம ஃபேன் வைத்திருக்க மாட்டோம். ஒரு ஃபேன் எப்படி ஓடுவது அதற்கான வேலையோ அதே போல காற்று என்பது அடிப்பதும் வீசுவதும் தான் அதற்கான வேலை. இப்ப அது காற்று வீசிச்சு என்பதற்காக வேண்டி, காற்று வீசியது என்பதற்காக நாம் அதை திட்டினால் ஒருபோதும் அந்த திட்டிற்கு அது தகுதியானதாக பொருத்தமானதாக இருக்காது. இப்போ இவர் எதை திட்டினாரோ அதன்பால் அந்த வார்த்தை போகுது. அந்த திட்டுக்கு, அந்த சாபத்திற்கு அந்த பொருள் தகுதியானதாக இருந்தால் அதோடு சேரும். இல்லை என்றால் இலல்லதி இல்ல அன, யார் திட்டினாரோ அவற்றையே திரும்ப வந்துடும். இப்போ இது எப்படி ஆகுதுன்னா, நாம நினைச்சோம் நம்ம யாரையோ திட்டிட்டோம் என்று, எதையோ வஞ்சிட்டோம் நினைக்கிறோம். ஆனால் அது நம்மிடத்திலே வந்து சேருதுன்னு சொன்னா அதற்கு எதுக்கு நாம நம்முடைய வார்த்தைகளை அதை வெளிப்படுத்தணும்? அப்ப பேசுவதற்கு முன்னால நாம எவ்வளவு கண்ட்ரோலா இருக்கணும் என்று பாருங்க. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து பார்த்து இது விஷயத்தில் ஆளாக்கினார்கள். நபி அவங்க சொல்லுவாங்க, தயவு செய்து உங்களை யாரும் என்னிடத்தில் வந்து இன்னொரு மனிதரை பத்தி எதுவும் சொல்லாதீங்க. அவர் அப்படி நாயகமே, இவர் இப்படி நாயகமே, அவர் அப்படி இருக்கிறார் நாயகமே, அவர் இப்படி இருக்கிறார் நாயகமே என்று யாரை பற்றியும் என்னிடத்தில் சொல்லாதீர்கள். ஏனென்றால் நான் உங்களை நோக்கி வரும்போது ஒரு சலீமு சதிர், உங்கள் மீது ஒரு நல்ல அழகான எண்ணத்தோடு வரணும்னு ஆசைப்படுறேன். இங்க இருக்கிற எல்லாருமே நல்லவர்கள் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நான் உங்கள்கிட்ட வரணும்னு ஆசைப்படுறேன். அப்ப அப்படி வரணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யக்கூடாது? என்னிடத்தில் வந்து யாரையாவது ஒருவரை பற்றி புறம் பேசவோ குறை சொல்லவோ கோள் சொல்லவோ கூடாது. இப்ப நபி அவங்க தன் தோழர்களை மிக அழகான முறையிலே வார்த்தெடுக்கிறார்கள். இதுபோல ஒருவர் மற்றவரை பற்றி பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நம்ம ஒருவரை பற்றி இன்னொருத்தர் இடத்துல புறம் பேசினால் அந்த செய்தி அவருக்கு போகும். அவர் நம்மை சந்தித்து கேட்பார், இந்த மாதிரி நீங்க என்னை பத்தி அவர்கிட்ட சொன்னீங்களாம்ல, ஒன்றும் நாம சொல்லலைன்னு மறுக்கணும், அதுவும் பெரிய பாவம். அல்லது ஆமா அன்னைக்கு ஏதோ ஒரு சொல்லிட்டேன், நீங்க ஒன்றும் நினைச்சுக்கிறாதீங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்கணும். இதை நபி அவங்க சொல்றாங்களே, ஒலா தக்கல்லம் பி கலாமின் ஃபதஅதிலு கதன், நாளைய தினம் மன்னிப்பு கேட்கும்படியான ஒரு வார்த்தையை இன்னைக்கு நீ பேசாதன்னு சொல்றாங்களே. அப்போ அழகான உபதேசம் நமக்கு எப்படி கை கொடுக்குதுன்னா, ஒருவரை பற்றி நாம பேசும் முன்பு 1000 முறை யோசித்துக் கொள்ள வேண்டும்.
இது பயனுள்ள கமெண்டா அல்லது அவருக்கு நோவினை தரக்கூடிய கமெண்டா என்று நாம் யோசித்துக் கொள்ளணும். நாம் கொடுக்கிற அந்த கமெண்ட் என்பது, அந்த வார்த்தை என்பது அவரை காயப்படுத்தி விடலாம். அது பெரிய பாவம். அது எப்படி பெரிய பெரிய பாவங்களை நாம் துன்யாவில் கேள்விப்படுறோமோ அதே போல நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படுகிற இந்த பொய், புரட்டு, அதுபோல அவதூறு, அதுபோல புறம் பேசுதல், இது எல்லாமே பெரிய பாவங்கள்ல உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு முறை தன்னுடைய சக கிழத்தி, அதாவது இன்னொரு மனைவி, நாயகத்தினுடைய மற்றொரு மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க கொஞ்சம் குள்ளமாக இருப்பாங்க. அப்போ ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆயிஷா அம்மா சொல்றாங்க, யார சொல்லலாம், சஃபியா அம்மா விஷயத்துல உங்களுக்கு அவங்க அந்த குள்ளமா இருக்காங்கல்ல அதுவே குறை என்பதற்கு போதுமானது. ஹஸ்புக மின் சஃபியத்த கதாவு கதா தானி கசீரத்த, ஹதீஸ்ல வரும். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்துல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் குறையாக இருக்குவதற்கு போதுமானது, அதாவது அவங்கள்ட்ட இவ்வளவு மைனஸுகள் இருக்குது. ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழகாக இருப்பார்கள், எல்லா வகையான பிளஸும் கொண்டவங்க. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா பத்தி நாயகத்திடத்துல இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க குள்ளமாக இருக்கிறாங்க, பெரிய குறை. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, ஆயிஷாவே நீ இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்ட, இந்த வார்த்தையை கொண்டு போய் கடலில் கலக்கப்பட்டால் கடல் நீரே கலங்கிவிடக்கூடிய தன்மை கொண்டது. ஒரு தெளிந்த நீரோடையில, ஒரு தெளிவான நீர்ல கொண்டு போய் இந்த வார்த்தைகள் என்பது நமக்கு தெரியாது. அதை உதாரணமாக ஒரு கெமிக்கல் என்று வைத்துக் கொள்வோம், ஒரு பொடி என்று வைத்துக் கொள்வோம். அதை கொண்டு போய் நாம் அந்த தண்ணீர்ல கலக்கினால் தண்ணீர் முழுவதும் கலங்கும்படியான கொடிய ஒரு விஷம், ஒரு கெமிக்கல் என்று சொன்னார். அப்படின்னா நாம யோசித்து பார்க்கிறோம், நாமும் ஒரு நாளைக்கு எத்தனையோ வார்த்தைகள், ஒன்று தேவையில்லாததை பேசுகிறோம், அல்லது பிறரை காயப்படுத்தும்படியான ஒன்றை பேசுகிறோம். இது ரெண்டுமே தப்பு. நபி அவங்க சொன்னாங்க, நீங்க உண்மையிலேயே அல்லாஹ்வை கொண்டு ஆகிரத்தை கொண்டு ஈமான் கொண்ட மனிதராக இருந்தால் ஒன்றும் நல்லதை பேசுங்கள் அல்லது அமைதியாக இருங்கள். ஏன் அப்படின்னா இந்த நாக்கு பெரும்பாலும் நம்மை கொண்டு போய் நரகத்துல சேர்த்து. நிறைய பேர் ஹதீஸில் அவ்வளவு தெளிவாக வரும். என்ன காரணம்னா, பிறரை ஏதாவது ஒரு வகையில காயப்படுத்திக்கிட்டே இருக்கணும். பிறரை குறித்து உண்டான புறம் பேசுதல் ஏதாவது ஒண்ணு சொல்லிடுறோம், நம்ம அவரிடத்துல மன்னிப்பு கேட்காத வரைக்கும் நமக்கு மன்னிப்பு வழங்கப்படாது. இது ஒண்ணு அல்லாஹ் சார்ந்த விஷயங்கள் அல்ல, அடியார்கள் சார்ந்த தப்புகள். இப்ப அடியார்கள் சார்ந்த தப்புகளை நாம் அந்த நபரை சந்தித்து மன்னிப்பு கேட்டால்தான் நமக்கு கியூர். இல்லைன்னா அல்லாஹ்விடத்துல போகும்போது இந்த சுமைகளோடு தான் போவோம். அவர் மறுமையில வந்து நாம் அவரை திட்டியதற்கான பகரத்தை அங்க வாங்குவார். அங்க நமக்கு கொடுக்கவே மனசு வராது, ஆனா கொடுத்துதான் ஆகணும். இந்த துனியாவுல அவரை பார்த்து மன்னிப்பு கேட்டா நிலைமை சீராயிடுச்சு, ஆனா மன்னிப்பு கேட்காம விட்டுட்டோம்.
அப்படின்னு சொன்னா கியாமத்துல அவர் வந்து நம்முடைய அமல்கள் எல்லாம் வந்து வாங்கிட்டு போவார். அதனால தான் நபி அவங்க சொன்னாங்க, எந்த வார்த்தையும் பேசும் முன்பு அது நல்லதா அது கெட்டதா, அது பிறரை காயப்படுத்தக்கூடியதா அல்லது பிறருக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதா என்று யோசித்து பேசுங்கள். ஏனென்றால் இன்று ஒரு வார்த்தையை பேசிவிட்டு நாளை மன்னிப்பு தேடும்படியான ஒரு நிலையில் இருக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதருக்கு உபதேசம் செஞ்சாங்க. அதுதான் நமக்குமான உபதேசம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய நாவை கட்டுப்படுத்தி வாழுகின்ற, நல்ல விஷயங்களில் மட்டும் பயன்படுத்தி உபயோகப்படுத்தி வாழுகின்ற நல்ல நசீபை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.